Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மதுரை ஸ்பெஷல் உருளை பொட்டலம் தாங்க பார்க்க போகிறோம். எத்தனையோ மாற்றங்கள் வந்தாலும் இந்த உருளை பொட்டலம் இன்னமும் மதுரையில் விற்கிறாங்க. வாங்க, அது எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். இந்த உருளை பற்றி ஒரு கதையே இருக்குது, வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு ஒரு நாலு எடுத்திருக்கேன். அதை குக்கரில் போட்டு நல்லா மூணு விசில் வரவும் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அதை உரித்து நல்லா ஒரு கரண்டியாலேயோ கையாலேயோ நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லா ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறணும். போட்டு அது பொரியவும் ஜீரகமும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு பாருங்கள், இப்போ வெள்ளைப்பூடை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இஞ்சியும் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டையுமே நம்ம சேர்த்து வதக்கிடுவோம். வதக்கும் போதே வாடை சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம சாப்பிடும்போது அந்த வெள்ளைப்பூடி இஞ்சி பல்ல தட்டுப்படும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு கப்பு வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா அதை நல்லா ஓரளவுக்கு வதங்கட்டும். இப்போ பச்சை மிளகா அதுவும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகா நீட்டாக பச்சை மிளகானே சேர்த்துருக்கேன். பாருங்கள், அதையும் நம்ம வதக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க, அப்போத்தையும் கம கமன் இருக்கும். இப்போ அதையும் நம்ம நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி சேர்த்துக்கிடுவோம். ரொம்ப தக்காளி சேர்க்க வேணாம், ரொம்ப புளிப்பு சுவையாயிரும். நான் நாலு உருளைக்கிழங்குக்கு ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். பொடியாக கட் பண்ணிக்கிடுவோம். கட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், நல்லா ஒன்றரை ஸ்பூனுக்கு தனி மிளகாய்த்தூள் போட்டுட்டு ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா இதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குருவோம். ரொம்ப வதக்குனா கரிஞ்சு போயிடும். இப்போ இதுக்கு தேவையான தூள் உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் தூள் உப்பே போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ தண்ணி, அந்த மசாலா பச்சை வாடை போகணும் இல்லையா, அதனால கொஞ்சமாக ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் தலை தலைன்னு கொதிக்கட்டும். இந்த உருளைக்கிழங்குக்கு வந்து பெரிய பெரிய கதைகள்லாம் இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூனுக்கு கடலை மாவு எடுத்து லைட்டாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த உருளைக்கிழங்குக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குறது இந்த கடலை மாவு தாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் பைண்டிங்கு. பார்த்திங்கன்னா அதை கரைச்சி விட்டு ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அதுவும் நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும் பாருங்கள். இப்போ நல்லா நல்லா அந்த இது உங்களுக்கே தெரியும். இப்போ உருளைக்கிழங்கு எடுத்து அதில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் நாலு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நிறையா போட்டு செய்யணும்னா எல்லாமே கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இது ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இதை நம்ம சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கெல்லாம் சும்மா அட்டகாசமாக இருக்குங்க இந்த உருளை பொட்டலம். இது வந்து நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா. என்ன கதைன்னா, மதுரையில் இருக்கிறவங்க, வேலை பார்க்குறவங்க, ஆட்டோ ரிக்ஷாக்காரவங்க, மற்ற வேலை பார்க்குறவங்க வந்து வீட்டில் சாதம் மட்டும் கொண்டு வந்துடுவாங்க. இப்போ கொத்தமல்லி தலையும் நம்ம சேர்த்துக்கலாம். சாதத்தை கொண்டு வந்து இந்த பொட்டலம் வந்து முப்பது ரூபாங்க மதுரையில். அதை வந்து ஒரு மந்தார இலை, தேக்க இலை, தாமரை இலை, இப்படி இலைகளை கட்டி வச்சுருப்பாங்க நல்லா நூல் போட்டு. நமக்கு வந்து இது எதுவுமே கிடைக்கலங்க. அதனால இன்றைக்கி நான் வந்து வாழை இலையில வச்சுருக்கேன். வெறும் சாதத்தை கொண்டு வந்து இந்த பொட்டணத்தை முப்பது ரூபாய்க்கு உருளை பொட்டணத்தை வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த கதை வந்து இன்னமும் நடக்குது. எத்தனையோ உணவில் மாற்றம் வந்தாலும் இந்த பொட்டணத்துக்கு இருக்கிற ஒரு மதிப்பும் மரியாதையும் எதுலேயுமே இல்லைங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லா கடைகளையும் விற்பாங்க. நீங்கள் மதுரை வந்தீங்கன்னா ஒரு தடவை இதே மாதிரி மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு இல்லையா, அதை சுற்றி இருக்க கடைகளில், டீ கடை இப்படி கடைகளில் விற்கும். நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஸ்வீட் சாப்பிட்றவங்க கட்டாயம் இந்த உருளை பொட்டணத்தையும் சேர்த்து ஒன்றை வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸுங்க. இது ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த இலையில கட்டி அது நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம எடுத்து சாப்பிடையில அந்த நம்ம எந்த இலை வச்சு கட்டினோமோ அந்த இலை வாசத்தோட மணத்தோட சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. பாருங்கள், நான் நாலு பொட்டணம், நாலு உருளைக்கிழங்கு எடுத்தேன். நாலு பொட்டணம் வந்திருக்குது. இதை வந்து நம்ம அவுத்து பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் நேரம் ஆயிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அதை பிரித்து எடுத்து பார்ப்போம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த வாழை இலையில வச்சதுக்கும் அதுக்கும் சும்மா அரோமா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா.
அவ்வளோதாங்க, நம்மளோட உருளை பொட்டணம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.